என்ன யோசனை? விளையாடுங்கள். நான் எந்த ஆட்டத்தையும் விட்டுத் தருகிறேன்.
தாங்கள் ஒருமுறை கூட பகடை உருட்டவில்லை வாசுதேவரே. ஆட்டத்தில் தோல்வியுற்றால் அக்னி ஸ்நானம், அது நினைவில் உள்ளதா?
ஒருவேளை நான் தோல்வியுற்றால் நிச்சயம் அக்னி ஸ்நானம் செய்வேன். ஆனால் ஆட்டத்தை விட்டுக் கொடுப்பதை நிச்சயம் நான் தோல்வியாய் ஏற்க மாட்டேன். விளையாடுங்கள்.
தாங்கள் ஆடும் சூது விளையாட்டு எனக்கு புரிபடவே இல்லையே வாசுதேவரே.
எனது ஆட்டம் எதையுமே இதுவரை அகிலத்தார் புரிந்து கொண்டதில்லை.
சூது விளையாட்டை இவ்வாறு ஆடினால் விளைவு தோல்வியாக இருக்கும் கிருஷ்ணா.
வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் விளையாடினால் ஒருவனுக்கு வெற்றி அல்லது தோல்வி இரண்டில் ஒன்று நிச்சயம். ஆனால் நான் நடத்துவது லீலை அல்லவா? லீலையின் அர்த்தத்தை தாம் அறிவீர்களா? அந்த நிலையில் வெற்றியின் மோகம் இருக்காது, தோல்வியின் பயமும் வியாபிக்காது. வாழ்வில் ஆனந்தம் ஒன்றைத் தவிர வேறு